ஏக்கா இவ்வளோ தூங்கி அரை மணி நேரத்துக்கு மேல ஆயிருக்காது. இவ்வளோ எழுப்பணுமா இல்ல வேண்டாமாக்கா?
என்ன சின்ன பொண்ணு நீ இப்ப இப்படி வந்து கேட்டுட்டு இருக்கா? கொஞ்ச நேரம் கழிச்சு இவ்வளவு எழுப்பணும் தானே சொன்னா. எவ்வளவு பாவம் பே, வேற கனவு கினவு ஏதாவது வந்து உள்ள மாட்டிக்கிட்டாலும் வேற பாவம் தானே, எழுப்பி விடுவோம், அப்பதான் தானே தெரியும். ஏக்கோ எனக்கு என்னமோ இவ்வளவு உறங்குறத பார்த்தா கனவுல ஒன்றும் வரலன்னாக்கா நினைக்கேன். எப்படி கொரட்டை விட்டு எப்படி அசந்து உறங்குறாளோ பாருங்க ரெண்டு வாரம்.
ஆமா உத்தரோசா, ஒருவேளை இவ்வளோக்குலாம் அந்த கனவு வராதோ, நம்ம மட்டும் தான் மாட்டிக்கிட்டோமோ?
அதான் அப்படி எனக்கும் தெரியல. ஐயோ ஐயோ, நம்ம மட்டும் என்ன பாவம் பண்ணி தொலைச்சோன்னு தெரியலையே, நம்மளுக்கு மட்டும் இப்படி கனவா வந்து தொலையுது. ஏன் சின்ன பொண்ணு சும்மா நீங்கள் வேணா ஏதாச்சும் பேசிட்டு கிடக்காதீங்க. அவ்வளோ எழுப்பு, அதுக்கப்புறம் தானே தெரியும் வேற கனவு வந்திருக்கா இல்லையான்னு. வேற கனவு கினவு வந்துச்சுன்னா பாவம்ல அவளுங்க.
நீங்க சொல்றதும் கரெக்டு தான். சரி வாங்கக்கா எழுப்புவோம், ஆளுக்கு ஒருத்தையும் எழுப்ப வேண்டியதுதான்.
ஏ இழுவே இழுவே எழுந்துருடி. ஏ முடியம்மா முடியம்மா. ஏ சின்ன பொண்ணு இவ்வளோ எழுந்துற மாதிரி இல்லை, நல்லா அசந்து உறங்குற அளவு போல. எனக்கு தெரிஞ்சு கனவு வந்திருக்காது ஒன்றும் வந்திருக்காதுன்னு நினைக்கேன்.
எவ்வளோ இன்னொருக்கா எழுப்பி பாருங்க.
ஏ முனி எலும்பு பொரியா இல்லையா? மூஞ்சில என்ன தண்ணியை தான் ஊத்தி எழுப்பணும் போல. என்ன ஒரு உறக்கம் உறங்குறா. ஏ முனி, ஏ இழுவே,
என்ன இவ்வளோ இப்படி கத்துறாளுவே? ஆ, அப்ப கண்டிப்பா கனவு வந்துட்டு இருந்தா நினைக்கேன்.
எப்படி எப்படி ஏன் இப்படி கத்தி நடக்கிய? ஏ ஒத்தரசா நீ வந்துட்டியா? நம்ம எங்கேயோ வசமா மாட்டிக்கிட்டோம்டி, எனக்கு பயமா இருக்குடி, என்ன காப்பாத்தி எப்படியாச்சும் கூப்பிட்டு போயிருடி. என்னது மாட்டிக்கிட்டோமா? ஏப்ல நம்ம செல்லத்தாய்க்க வீட்டு மாடியில தானே இருக்கோம், அப்புறம் என்ன மாட்டிக்கிட்ட கீட்டிக்கிட்டேங்க? ஓ ஒத்தரசா ப்ளீஸ் டி, எப்படியாச்சும் காப்பாத்தி கூப்பிட்டு போயிருடி, ப்ளீஸ் டி ப்ளீஸ் டி.
ஏன் எருமைங்களா, என்ன பிள்ளை இப்படி கத்திட்டு அடக்கிய? என்ன எதுவும் கனவு எதுவும் கண்டியலோ?
என்னது செல்லத்தாய்க்கா வீட்டுல தான் இருக்கோமா? எப்பா எனக்கு இப்பதானே உயிரே வந்திருக்கு. சின்ன பொண்ணு தெரியாதனமா இங்க படுக்க வந்துட்டோண்டி. கனவு சரியான பியாய் கனவெல்லாம் வருது, சரியான இருட்டான வீட்டுக்குள்ளலாம் கனவு வருது.
என்ன பிள்ளை சொல்றா, இருட்டான வீட்டுக்குள்ள கனவு வந்துச்சா?
எருமை எருமை, நீ வேற எதுக்குடி உளறிட்டு கிடக்கா? ஏன் முடியுமா உனக்குமா கனவு வந்துச்சு? வேற எனக்கு தான் கனவு வந்துச்சு, என் கனவுலயும் நீ தானடி வந்த.
அப்போ நம்ம நினைச்சது நடந்துருச்சு.
ஏ முனி பேசாம நம்ம நம்ம வீட்டுக்கே போயிருவோண்டி. இங்க வந்து படுத்த பாத்தியா, அதான் இப்படி தேவையில்லாம கெட்ட கெட்ட கனவா வருது. எனக்கு பயத்துல ஒண்ணுக்கு வந்துடும் போலடி. ஏ சின்ன பொண்ணு, அப்ப இவ்வளோலையும் உடலன்னு நினைக்க அதை பங்களாக்காரி. இப்பதாண்டி எனக்கு குளு குளுன்னு சந்தோஷமா இருக்கு. எருமை எருமை எப்படி கிடந்து சிரிச்சு நடக்குது. ஏ சின்ன பொண்ணு, நீ அப்பயே சொன்னா புதிய இடத்துல படுத்தா உறக்கம் வராதுன்னு. கேட்டு நான் கேட்டு தொலைஞ்சு நான் கெட்ட கெட்ட கனவெல்லாம் வருது. ஏ செல்லத்தாய்க்கா, எனக்கு என்னமோ உங்க வீட்டுல பியாய் நடமாட்டம் இருக்குன்னு நினைக்கோ, அதான் இப்படி கெட்ட கனவா வருது.
என்னது என் வீட்டுல பேய் நடமாட்டமா இருக்கா? கொண்டே அறுத்து கூட பத்துக்கா அறுத்து.
அதானே நீ தானடி சொன்ன, நான் சுடுகாட்டுல படுத்தா கூட அப்படியே மல்லாக்க அப்படியே உறங்குவேன்னு. உறங்க வேண்டியதானே.
அட ஏன்டி நீ வேற, நானே எங்க பயத்துல கிடு கிடுன்னு ஆடிட்டு கிடக்க, இவ வேற. ஏ இழுவே, இது சரி வராதுடி, வாடி நம்ம நம்ம வீட்டுக்கே போயிருவோம். முடியுமா? நீ சொல்றதான் கரெக்ட், பேசாம நம்ம வீட்டுக்கே போய் நிம்மதியா உறங்குவோம். எங்கெல்லாம் படுத்தா சரி வராது.
போங்கடி போங்க, மணி கரெக்டா பன்னெண்டு மணி ஆகுது. நடுவுல பிய ஏதாச்சும் வரும், நல்லா அப்படியே கொத்தோட அள்ளிட்டு போவோம். போங்க போங்க.
என்னது மணி பன்னெண்டு மணி ஆயிட்டா? என்னடி சொல்ற? ஏ முடியுமா, பன்னெண்டு மணி ஆனாலும் சரி ஒரு மணி ஆனாலும் சரி பேசாம வீட்டை பார்த்து போயிருவோண்டி. ஏ இழுவ, நீ சும்மா கடை பாத்துக்க. பன்னெண்டு மணி அப்போ வெளியே போனா பேய் நடமாட்டம் வேற அதிகமா இருக்கும் பாப்ப. இவ வேற நம்மள சாவடிக்க போட மாட்டா போல. பேசாம நான் இவ்வளவு கூட இருந்துக்கிறேன். இன்னைக்கு நான் தூங்கலனாலும் பரவாயில்ல, விடிஞ்சதுக்கு அப்புறம் நாலு மணி இல்ல அஞ்சு மணிக்கா வீட்டுக்கு போய்க்கிறேன்.
ஏ லூசுங்களா, முதல்ல வந்து உட்காருங்க, நிறைய விஷயம் பேசணும்.
ஐயோ இவ்வளவு வேற என்னடி பேசணும் சொல்லி தோலை. அதுக்கு ரெண்டு பேரும் முதல்ல உட்கார்ந்து தொலைங்க. அது என்னது நடுராத்திரி போட்டு தொந்தரவு பண்ணிட்டு கிடக்காதீங்க. ரெண்டு மூதேவிங்களும் உட்காருங்க. என்னடி மூதேவி கீதேவிங்களா சொல்லியா? உட்காருங்கடி முதல்ல. என்னங்கடி சொல்லணும், எதுவா இருந்தாலும் சீக்கிரம் சொல்லுங்க.
அடியே நான் சொல்ற விஷயத்த கவனமா கேளுங்கடி.
அதுக்கு எதுக்குடி இப்படி டெரரா பேசுற? எப்பவும் போல நார்மலா பேசு.
எவ்வளவு ஒழுங்கா சொல்ல வேண்டிய விஷயத்த சொல்ல விடுங்கடி. குறுக்கால ஏதாவது பேசிட்டு இருந்தீங்கன்னா அப்புறம் மறந்துடுவேன்.
சரி சரி சொல்லி தொலை.
ஏ இழுவ முனியம்மா, இப்போ உங்க ரெண்டு பேருக்கும் கனவு வந்துச்சுன்னு சொன்னீங்களா, அது கனவு இல்லடி நிஜம்.
என்னது நிஜமா? அட நீ வேற ஏன்டி எங்களை போட்டு குழப்பிட்டு அடக்கா, நாங்களே குழம்பிட்டு இருக்கோம்.
ஐயோ பைத்தியக்காரிங்களா, உண்மையை தாண்டி சொல்றேன். இன்னைக்கு சாயந்தரம் என்னாச்சுன்னா, நானு ஒத்த ரோசா செல்லத்தாய்க்கா மூணு வாரம் அவங்கவுங்க வீட்டுல தூங்கிட்டு கிடந்தோம். திடீர்னு பார்த்தா உங்களுக்கு வந்த மாதிரி அதே கனவு தாண்டி எங்களுக்கும் வந்துச்சு.
என்னடி சொல்ற, புதுசு புதுசா கதையெல்லாம் சொல்லிட்டு கிடக்கியடி. ஏ முனி, கதெல்லாம் ஒண்ணும் இல்லடி, உண்மைதாண்டி. என்னமோ சொல்றியே, சரி எதுக்கு இந்த கனவு வந்துச்சு?
அது அது வேற ஒண்ணும் இல்லடி, எல்லாம் அந்த பங்களாக்காரி பண்ற வேலை தாண்டி.
என்னது பங்களாக்காரி பண்ற வேலையா? ஐயோ ஆமாடி, அதுக்கு எதுக்குடி கத்தி பேசுறீங்க, வந்து இறங்கிட போறா. என்ன ஒத்தரசா என்னெல்லாமோ சொல்றீ, எனக்கு தலையும் புரியல வாழும் புரியல. ஐயோ இருடி, என்னன்னு நானே புரியுற மாதிரி சொல்றேன். இன்னைக்கு சாயந்தரம் என்னாச்சுன்னா, நாங்க மூணு வாரம் ஒரே நேரத்துக்கு தூங்கியிருக்கோம் பார்த்துக்க. அப்போ திடீர்னு ஒரு கனவு வந்துச்சு. அந்த கனவுல என்னடான்னா ஏதோ பேய் வீட்டுக்குள்ள இருக்கிற மாதிரியே இருந்து. அந்த கனவுல பார்த்தா சின்ன பொண்ணு இருக்கா, செல்லத்தாய்க்கா இருக்கா. அதே மாதிரி செல்லத்தாய்க்காக்கும் கனவு வந்திருக்கு, அதுல நாங்க ரெண்டு பேரும் வந்திருக்கோம். சின்ன பொண்ணுக்கும் கனவு வந்திருக்கு, அதுல நானும் செல்லத்தாய்க்காவும் இருந்திருக்கோம். இது தாண்டி நடந்துச்சு. அதுக்கப்புறம் ஒரு ஆறு மணிக்கா நாங்க அவ்வளோ வரும் சேர்ந்து பேசணும், இந்த மாதிரி கனவு வந்துச்சேன்னு அலறி அடிச்சுட்டு ஓடி பேசிட்டு கிடக்கும் போது தாண்டி ஒரு பிளான் பண்ணோம்.
அப்படி என்னடி பிளான் பண்ணியே? அதுவா, நைட் எல்லாரும் ஒன்னா தூங்குவோம், அப்புறம் அந்த கனவு வருதா இல்லையான்னு செக் பண்ணுவோம்னு பிளான் போட்டோம். அப்படியே உங்க ரெண்டு பேருக்கும் அந்த கனவு வருதா இல்லையான்னு செக் பண்றதுக்காக தாண்டி வரையே சொன்னோம். அதான் உங்க ரெண்டு பேரையும் முதலே தூங்க வைக்கணும்னு பார்த்தோம், நீங்களே தூங்கிட்டியே. நாங்க நினைச்ச மாதிரியே உங்க ரெண்டு பேருக்கும் கனவு வந்துட்டுடி. எருமை எருமை, அப்ப எங்களை வச்சு டெஸ்ட் ஆடி பண்ணிருக்க டெஸ்ட். எவ்வளவு தைரியம் உனக்கு. அதானே, இந்த மாதிரிலாம் கனவு வரும்னு முதல்ல உங்களுக்கு தெரியலடி. அப்புறம் எதுக்குடி எங்களை தூங்க விட்டிய? ஆ, வேணும்னு தானடி பண்ணிருக்கிய.
ஆமா, எங்கள் வாழ்க்கை என்ன ஆசையா? ஆ, உங்களை அந்த ஆளை இப்படி பிஐ கிட்ட கொண்டு விடணும்னு.
அதானே, அப்படி உடனும் நினைச்சா உங்களை எதுக்குடி எழுப்ப போறோம்? நாங்க மட்டும் எழுப்பலாம், நைட் ஃபுல்லா அந்த பிஐ வீட்டுக்குள்ள தான் கிடந்திருக்கணும் பாத்துக்க. ஐயோ என்னதெல்லாமோ சொல்றாள்வளே, பேசாம இவ்வளவு கூட சேராம இருந்திருக்கலாம். ஏ சின்ன பொண்ணு, அப்போ நம்ம எப்ப தூங்கினாலும் நம்மளுக்கு இந்த மாதிரி பேய் கனவு வருமாடி?
ஆமா முடியுமா, அதுக்கு தானே நாங்க அவ்வளோ தூங்காம உட்காந்துட்டு கிடக்கோம். எனக்கு தெரிஞ்சு நம்ம எப்ப தூங்கினாலும் பிஐ கனவு வரதாண்டி செய்யும். ஆனா ஒன்னடி இது கனவு இல்லடி. நம்ம தூங்கின உடனே அந்த பிஐ வீட்டுக்கு நம்ம எல்லாரும் அப்படியே போயிடுறோம்.
ஐயோ ஐயோ ஐயோ, புதுசு புதுசா சொல்றேடி, பயமாவுலா கிடக்கு. உங்களை கூட சேர்ந்ததுக்கு எனக்கு இதெல்லாம் தேவையாடி. ஐயா செல்லத்தாய்க்கா, எல்லாம் தெரிஞ்சு ஒண்ணும் தெரியாத மாதிரி இருந்துட்டலக்கோ. அந்த பேய் வீட்டுல நான் பட்ட பாடு இருக்காது, எனக்கு தானக்கா தெரியும். நான் என்னடி பண்ணுவேன், ஏதோ உங்களுக்கு நாங்க நல்லதுதான் பண்ணிருக்கோம் பாத்துக்க. இதே நீங்க ரெண்டு பேரும் அவிய வீட்டுல அது பாட்டுக்கு உறங்குனீங்கன்னா நான் ஒரு நாள் நைட்டு ஃபுல்லா பேய் வீட்டுல தான் கடந்திருக்கணும். ஏதோ நாங்க பக்கத்துல இருந்ததுனால எழுப்பணும், இல்லைன்னா யார் வந்து உங்களை எழுப்புவா? ஆனா ஒண்ணுக்கோ நல்லா பேச கத்துக்கிட்டிய, நல்லா பேசுறிய போங்க. சரிடி, நீ சொல்றதெல்லாம் கரெக்டு தான். ஆனா என்ன தூங்காம எவ்வளவு நேரம்டி உட்காரணும், இப்பவே கண்ணு சொருவுதுடி.
எனக்கு மட்டும் என்ன தலையெழுத்தாடி தூங்க கூடாதுன்னு எனக்கே அப்பத்துல இருந்து உறக்கமா வருது. நானே என்ன பண்ணன்னு இருக்கேன். ஐயோ ஐயோ, எப்ப தூங்கினாலும் அந்த பிஐ வீட்டுக்குள்ளதான் போவோம் போலயே.
என்னங்கடி சும்மா சொல்லாதீங்க, என்கிட்ட என்ன அவ்வளோ விளையாடுறீங்களாக்கும்? விளையாடுற நேரமா வாயை முட்டு கேடங்கடி. சும்மா பன்னெண்டு மணிக்கு வந்துட்டு பியாயி கீன்னுட்டு இங்க கத்துற கத்திலே வந்துற போது ஒழுங்கா வாங்க.
ஏ குண்டு, நீ விளையாடுறதுக்கு என்ன சின்ன பிள்ளையா? எழுந்து வாடி, உன் பின்னாடி தாண்டி இருக்கு.
என்னங்கடி மரியாதைலாம் குறையுது. ஆத்தாடி, இது என்ன இப்படி வந்து நிக்குது? ஏ சின்ன பொண்ணு, ஏதாச்சும் பண்ணுடி, பயமா இருக்குடி. என்னடி இப்படி தலையை விரிச்சு போட்டு திடுதிப்புன்னு வந்து நிக்குது?
அடியாத்தே பக்கத்துல எல்லாம் வருது, நான் என்னடி பண்றது? இது வந்து இப்படி நிக்குதே.
ஏன் முடியம்மா, நம்ம வசமா மாட்டிக்கிட்டோடி. பேசாம அப்படியே பின்னாடி ஓடி எஸ்கேப் ஆயிருவோமா? உன் வாய மூடிட்டு சும்மா இருடி. நம்ம எஸ்கேப் ஆகலாம்னு பார்த்து இந்த பேய்க்கு கோவம் வந்து நம்மள கொன்னு கின்னு போட்டுட்டா என்ன பண்றது?
ஏ செல்லத்தாயக்கா, என்னக்கா இப்படி நின்னுட்டு இருக்கா? சீக்கிரம் விளக்கு மாதிரி எலுமிச்சை பழம்னு எதையாச்சும் எடுத்துட்டு வாக்கா.
என்னது விளக்குமாறா? அங்க ஒரு விளக்குமாறு கிடக்குதா, நான் போய் எடுத்துட்டு வரேன்.
எவளாச்சும் இந்த இடத்த விட்டு நகண்டீங்க, அதுக்கப்புறம் உயிரோடவே இருக்க மாட்டீங்க.
என்னது உ- உயி- உயிரோடவே இருக்க மாட்டோமா? அ- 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 அடி ஆத்தி, நான் விளக்கு மாற எடுக்க போல, எங்கேயும் போல, இ- இங்கே நின்னுக்கிறேன். அட பாவி மக்கா, நான் என்ன மொத ஆளா வந்து நிக்கேன். பேசாம நம்ம நகண்டு நகண்டு கொஞ்சம் பின்னாடி போயிட வேண்டியதுதான். என்ன இந்த செல்லத்தாய் கண்ணியக்க நவுல்றாவ, நம்மளும் நவுல வேண்டியதுதான்.
என்னங்கடி ஒவ்வொருத்தையும் நகல்றீங்க? என்ன உயிர் வேண்டாமா?
ஐயோ பியாய் மேடம், இவ்வளவுதான் நவுண்டு கிடக்கல்வே. நீ கொல்றதா இருந்தா இவ்வளவுல மட்டும் கொல்லு. ஈ, என்ன விட்டுரு பியாய் மேடம், நான் பேசாம என் வீட்டுக்கே போயிடுறேன், இந்த பக்கம் வரமாட்டேன். பாவி பாவி எப்படி போட்டு கொடுக்கா பாரு. ஏ சின்ன பொண்ணு, என்னடி அமைதியாவே நின்னுட்டு இருக்கா?
என்ன என்னடி பண்ண சொல்ற? ஏதாச்சும் ஏடா கூடமா பேசி நான் இப்ப பேயிட்டு அடி வாங்கணும் அதானடி.
ஆத்தி அடி இந்த செல்லத்தாயே என் வீட்டுக்கு பேயே வராதுன்னு அப்படி கோவப்பட்டா. இங்க என்ன முழுசா வந்து நிக்கிறாளே. ஏ சின்ன பொண்ணு, ஏதாச்சும் கேளுடி, இப்ப எதுக்கு இங்க வந்திருக்குன்னு கேளுடி, கேட்டு சொல்ல கொஞ்சம்.
ஏண்டி எருமை எருமை, உனக்கு வாயிலையே என்ன? நீ கேட்டு தொலைய வேண்டியதானே.
அடியே சும்மா இருடி, நீ வேற ஏண்டி கைய கால ஆட்டி சடக்கா. அவன் அவனுக்கு இங்க உயிர் பயத்துல கிடக்கா, இவள் வேற கைய கால ஆட்டி சடக்காள்வே. நான் என்ன பண்றது முடியாமா, பயத்துல அதுவா ஆடுது.
எக்கோ என்னக்கா நீ பாட்டுக்கு முன்னாடி தள்ளி தள்ளி வந்துட்டே இருக்க, பயமா இருக்குல்ல எக்கோ? எனக்கு தனியா இருக்க போர் அடிக்குது, அதான் உங்களை என் கூட கூப்பிட்டு போலான்னு வந்தேன். என்னது தனியா இருக்க போர் அடிக்கா? எக்கோ என்னக்கா சொல்ற? உனக்கு போர் அடிக்குதுன்னு அதுக்கு நாங்களாக்கா கிடைச்சோம்? ஆ போர் அடிச்சுன்னா எதையாச்சும் தின்னு, இல்லாட்டி எங்கேயாச்சும் போ. அதை விட்டு விட்டு எங்களை ஏங்கா தொந்தரவு பண்ற?
அதானே, ஆ, நாங்களே பாவம் ஏதோ ஜவனேன்னு உட்காந்துருந்தோம், எங்களை போட்டு ஏங்கா இப்படி பண்ற, நிம்மதியா தூங்க கூட விட மாட்டேங்கேக்கோ.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு, என் கூடவே உங்களை வச்சுக்கணும்னு பாக்குறேன். அதனாலதான் நீங்க எல்லாருமே என் கூட வந்துருங்க.
என்னது எங்களெல்லாம் உனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கா? என்ன பியாய் மேடம் சொல்றீங்க?
அது கொஞ்சம் பரவாயில்ல, எங்க கூட வந்துருன்னு சொல்றியக்கோ. ஏக்கோ எங்களை பத்தி கொஞ்சம் யோசிக்கோ.
சி- சின்ன பொண்ணு, எனக்கு என்னமோ அந்த பேய் பேசுறத பார்த்தாலே சரியா படல பாத்துக்க. ஒருவேளை நம்ம அவ்வளோ கொன்னு பேயாக்கி அப்புறம் இது கூட கூட்டு போயிருமோ? எருமை எருமை, உன் வாய வச்சுக்கிட்டு சும்மா இருடி. உங்கள் வளெல்லாம் படுக்க என் வீட்டுக்கு கூப்பிட்டேன் பத்தியா, என்ன சொல்லணும்? மூடிட்டு பேசாம வீட்டுக்குள்ளே இருந்திருக்கலாம். இங்க மாடியில போய் இருக்க போய் தானே பேய்க்கு எல்லாம் வருது.
இப்ப என் கூட வர போறீங்களா இல்லையா? ஏக்கோ வர முடியாதுக்கோ, வர முடியாது.
என்னடி வா பேயின்னு கூட பார்க்காம இப்படி திடுதிப்புன்னு பேசுறா? ஏன் சின்ன பொண்ணு வாயை குறைச்சு பேசுடி, கோவத்துல ஏதாச்சும் பண்ணிர போதுடி.
என்னடி சொன்ன? ஐயோ அக்கா, நீ நினைக்கிற மாதிரிலாம் இல்லக்கா. அது நீ கூப்பிட்டோன்னா வர முடியாதுன்னு சொன்னேக்கா. வீட்டுல நிறைய வேலை கிடக்கும் பாத்தியாக்கா. உனக்கு தான் தெரியுமே இந்த மாமியார்களை பத்தி. அதுவும் என் மாமியாரை பத்தி உனக்கு தெரியுமா இல்லையான்னு வேற தெரியல. ஐயோ இப்ப நான் என்ன சொல்லுவேன், எதையாவது சொல்லி சமாளிக்கணுமே. ஆ ஏக்கா, என் மாமியாரை விட்டுட்டு என்னால தனியா வர முடியாதுக்கா. அதை தாக்கா சொன்னேன், வேற ஒண்ணும் இல்லக்கோ. நீ நினைக்கிற பதிலாம் ஒண்ணும் இல்ல. அதுக்கு என்ன, அப்போ உன் மாமியாரையும் சேர்த்து தூக்குறேன். என்னது, என் மாமியார சேர்த்து தூக்க போறியா? அங்க அவகிட்ட இருக்க நிம்மதி இல்லைன்னு தான் நான் இங்கே வந்தேன். இங்கேயும் அவளை கொண்டு போட்டா நான் அவளெல்லாம் வச்சு கட்டியில வேண்டியதா இருக்கும். தேவையில்லாம வாயை கொடுத்து வாங்கி கட்டிக்கிட்டனும்.
எக்கோ எக்கோ பேயக்கோ, எனக்கு ஒரே ஒரு உத- உதவி பண்ணுக்கோ. என்ன விட்டுட்டு என் மாமியார வேணா தூக்கிக்கோ.
இப்படியே எல்லாரும் பேசிட்டே இருந்தீங்கன்னா இப்பவே அவ்வளவு பேரையும் தூக்கிடுவேன்.
பேய் மேடம், பேய் மேடம், வேண்டாம் மேடம், எங்களை விட்டுருங்க மேடம்.
நீ என்னடி இவ இவ்வளவு பக்கத்துல வரா?